தெற்கோரமா வடக்கோரமா போட்டுக்க, வடக்கோரமா மாட்டை போட்டுக்க. அந்த ஆட்டோ போயா, ஏய் ஆட்டோ போயா. எப்பா கிழக்க வண்டியில கிழக்க போங்கயா, போயிட்டு தண்ணி உள்ள வச்சிருக்காங்க பாத்துல. போடு போடு ஏமா போயிருமாங்க. போங்க போங்க, கிழக்க போங்க, கிழக்க போயிரு. ஐயா பொம்பளை ரெண்டு போற வர அப்படியே ஓரமா கிழக்க போயிருங்க. நிப்பாட்ட வேணாம் எங்கேயும். போடு, ரெண்டு பேரும் பொம்பளை ரெண்டு பேரும் மூணு பேர் போய்கிட்டே இருக்க. ஆட்டோ வாப்பா, ஆட்டோ வாயா, ஆட்டோ வாயா, மாடு புடிப்பா, மாடை புடி, மாடு அப்படியே வாழ ஓட்டி. ஏய் ஆட்டோ போ, பாத்து போ. அப்படியே போயா, மேரி போயா, மேரி போய்க்கிறியா. வா வா, வந்து வாங்க. அப்படியே வேணும் போகுது. ஒதுக்கி ஒதுக்கி போயிருமா பொம்பளை பிள்ளைல ஓரமா அங்கிட்டு போய்.
பார்வர்ட் பிளாக் கட்சியின் தேனி தெற்கு மாவட்டத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் இரட்டு மாட்டு வண்டி பந்தயத்தை தற்போது நடைபெற இருக்கின்ற இந்த மாட்டு பந்தயத்தை துவக்கி வைப்பவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேனி மாவட்ட மீனவரணி செயலாளர் அருமை அண்ணன் சிலம்பரசன் அவர்கள் துவக்கி வைப்பார்கள்.
சிலம்பரசன் அவர்கள் துவக்கி வைக்கிறார்.
போ போ போ, மைக் வண்டி போட்ட.
கரிச்சா மாட சிலம்பரசன் துவக்கி வைக்கிறார். கரிச்சா மாட சிலம்பரசன் துவக்கி.
எப்ப உங்களுக்கு வலது வர ஆட்டோ லாரி பூரா நிக்குது, கவனமா ஓட்டிக்க. உங்களுக்கு வலது வர ஆட்டோ காரு பூரா நிக்குது, கவனமா ஓட்டிக்க. எண்டு பட்டியா ஊத்துப்பட்டியா? எண்டு பட்டி ஊத்துப்பட்டியா? சில்ல மரத்து பட்டியா? கம்பமா பண்ணை புறமா? கம்பமா? கடுமையான போராட்டம், கடுமையான 14 வண்டிகள் கரிச்சானில் நடந்து கொண்டிருக்கும். கரிச்சானில் கடுமையான போராட்டத்தில் கொடியை நோக்கி முதலாவதாக எண்டு பட்டி ஈஸ்வரன் நினைவாக ஸ்டாலின் இணைந்து கே கே பட்டி பிரபு ஓட்டி வரும் சாரதி முருகன்.
ஸ்லோ.
இரண்டாவதாக ஊத்துப்பட்டி பூசாரி முக்கை மாயத்தேவர் நினைவாக பூசாரி முக்கை ராகேஷ் ஓட்டி வரும் சாரதி ஊத்துப்பட்டி ஆனந்த். மூன்றாவதாக நேதாஜி நினைவாக ஆர்எம் கமலேஷ் பிரதர்ஸ் இணைந்து அகர வெண்பால் பிள்ளையூர் பிள்ளையூர் ஓட்டி வரும் சாரதி நவீன். நான்காவதாக சாமி கண்ணு பண்ணைபுரம். ஐந்தாவதாக திருமலை பின்னா தேவர் கம்பம். ஆறாவதாக மீசை ரவி கம்பம். 14 வண்டி 6 வண்டி தனியா. ஏன் அப்படி படுத்துறீங்க? எதுக்கு இப்படி படுத்துறீங்க? முருகா உனக்கு பிடிக்க வேணாம், நிப்பாட்டுப்பா. வலது வர உங்களுக்கு வலது வர இறக்கத்திலே லாரி. சாரதி கவனத்துக்கு வலது வர உங்களுக்கு இறக்கத்திலே லாரி. கொடியை நோக்கி முதலாவதாக 8 பட்டிக்கு பெருமை சேர்ந்து ஈஸ்வரன் நினைவாக ஸ்டாலின் இணைந்து கே பிரபு. இரண்டாவதாக பண்ணைப்புரம் சாமி கண்ணு. மூன்றாவதாக ஊத்துப்பட்டி மாயம்பெருமாள் நினைவாக பூசாரி மொக்கை ராகேஷ் மூன்றாவதாக. நான்காவதாக திருமலை பின்னா தேவர் கம்பம் போய வேண்டாம் இருக்கு நம்மளுக்கு போட்ட. நான்காவதாக திருமலை பின்னா தேவர் கம்பம். ஐந்தாவதாக மீசை ரவி கம்பம்.
அப்படியே போய்க்கே இருக்கட்டு, நிற்க வேணாம்.
அரவிந்த் விடுறோம் பாரு.
போட்டு வண்டி நிற்க வேணாம்.
ஐந்தாவது ஆறாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். போட்டுங்க மைக் வண்டி,
போட்டு போட்டு அப்படியே
போட்டு மைக் வண்டி, போயிட்டாரு போயிட்டாரு. மாடு நம்ம கிட்ட வந்துருச்சு. போட்டு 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 போட்டு. நடுவ திட்டு அரவிந்த், நடுவ திட்டு திட்டு போடு போட்டு. வேண்டாம் இருக்கு நம்மளுக்கு. மாடு நம்ம கிட்ட வந்துருச்சு. போட்டு மைக் வண்டி போயிட்டு இருக்கு. கடுமையான போராட்டத்தை பிறகு பண்ண புறத்துக்கு பெருமை சேர்த்திட சாமி கண்டு ஓட்டி வரும் சாரதி மாட்டின் உரிமையாளர் பண்ணைபுரம்.
ஸ்லோ ஸ்லோவா அப்படியே.
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். 8 பட்டியா ஊத்து பட்டியா? மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கம்பமா கம்பமா? ஏதல இருக்கு. ஓட்டி வைக்க ரெண்டு வாரத்துக்கு ஓட்டி வைக்கணும். போய் அந்த வாரத்துக்கு போ சாமி. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்தில் முதலாவதாக பண்ண புறத்துக்கு பெருமை சேர்த்திட சாமி கண்ணு ஓட்டி வரும் சாரதி பாட்டின் உரிமையாளர் சாமி கண்ணு. இரண்டாவதாக ஏண்டுபட்டி ஈஸ்வரன் நினைவாக ஸ்டாலின் இணைந்து கேட்கப்பட்டி பிரபு. மூன்றாவதாக ஊத்துப்பட்டி மாயம்பெருமாள் நினைவாக பூசாரி மூக்கை ராகேஷ் ஓட்டி வரும் சாரதி ஆனந்த். போட்டு மைக் வண்டி. நான்காவதாக ராயப்பன்பட்டி நேதாஜி நினைவாக சிஎம் கமலேஷ் அவர் பின்பா சில்ல மரத்துப்பட்டி நான்காவதாக ஓட்டி வரும் சாரதி நவீன். ஐந்தாவது ஆறாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முருகேசனா ராசாவா தெய்வமா அமரனா அரவிந்தா? பாரு 14 வண்டியில 8 வண்டி மொத்தம் அந்த மாதிரி ரோடு முழுவதும் பள்ளாப்பள்ளத்துல ஈ மச்ச மாதிரி வலது வர ஆம்புலன்ஸ் சட்டி.
சுமன் பார்ல இருக்காங்க. கோவாரம் சுமன் பார்ல இருக்கா என்ன பேர்ல இருக்குங்க? பண்ணைபுரம் சோசனா கடுமையான போராட்டத்துக்கு பிறகு பண்ணைபுரம் சோசனா ஓட்டி வரும் சாரதி தேவாரம் சசி. மீசை ரவியா, ஊத்துப்பட்டி முக்கையா, பண்ணைபுரம் சாமி கண்ணா, நவீனா, அமரனா, முருகேசனா. மொத்தமா இந்த டூ வர்றாங்க. உங்களுக்கு இடது போற டூ வீலர் கீழே வந்துருப்பா. 9வது 10வது வண்டியில வர
பாசு ஸ்லோ, பாசு ஸ்லோ.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு பண்ணைபுரம் சோசனா ஓட்டி வரும் சாரதி தேவாரம் சசி நடந்து கொண்டிருக்கிற மாட்டில் பந்தயத்தில் இறுதி கட்டத்தில்
போட்டேன் அப்படித்தான்.
இரண்டாவதாக ஓட்டி வரும் சாரதி தேவாரம் சசி. இரண்டாவதாக மீசை ரவி கம்பம். அணைப்பட்டி சிவனாண்டி தேவர் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வரும் சாரதி தெய்வா. மூன்றாவதாக சாமி பாலாஜி பண்ணைபுரம் ஓட்டி வரும் சாரதி சாமி கண்ணன். அமரனா அரவிந்தா முருகனா முருகனா. போட்டு பைக் போட்டுங்க. போட்டு மாடு மொத்தமா வருது, டூ வீலர் கூட மொத்தமா வருது. இந்த டூ வீலர் ஒரு பஞ்சாயத்துக்குள்ள போற கவர்மெண்ட்ல பெர்மிட் வாங்கி கொண்டு விட்டோம்னா பரவாயில்ல. அது ஏன் பண்றீங்க டூ வீலர்? ஓடுற மாட்டு எந்த மாடு வாங்கி வாங்க போறீங்க சொல்லுங்க. கேட்கிறேன் மாட்டு உரிமையாளர் ஏன் மறுக்கிறீங்க இந்த மாடு? முன்னுக்கு டூ வீலர் 5 பேர் விழுந்து மாடு தூக்கி போட்டுருச்சு. கடுமையான போராட்டத்தை பிறகு பண்ணை குழந்தை ஓட்டி வரும் சாரதி தேவாரம் சசி. இரண்டாவதாக இரண்டாவதாக அணைப்பட்டி சிவனாண்டி தேவர் கம்பம் தோசனா கம்பம் மீசை ரவி. இரண்டாவதாக ஓட்டி வரும் சாரதி தெய்வம்.
போடா டேய், போடா போடா போங்கடா போடா போட்டும்டா.
நான்காவதாக கூடலூர் சிரஞ்சீவி ஓட்டி வரும் சாரதி அமராஜ். ஐந்தாவதாக என்ஜிபி ஈஸ்வரன் நினைவாக ஸ்டாலின் இணைந்து கேட்கப்படி புறவே ஓட்டி வரும் சாரதி.
போகிறான் அப்படியே போய்க்கே இருக்கட்டும். மாடு ரன்னிங்லேயே இருக்கும். போட்டு மாடு போட்டேன். ஸ்லோ ஸ்லோ.
அமரனா தெய்வமா சாமி வாழாதி சாமி கண்ணா. 14 வண்டியை முதலாவதாக பண்ணைபுரம் சோதனா ஓட்டி வரும் சாரதி தேவாரம் சக்தி. இரண்டாவதாக மீசை ரவி அணைப்பட்டி சிவனாண்டி தேவர் இரண்டாவதாக. மூன்றாவதாக கூடலூர் சிரஞ்சீவி ஓட்டி வரும் சாரதி அமர்நாத். நான்காவதாக பண்ணைபுரம் சாமி சாமி கண்ணு. ரொம்ப பின்னால் வரும் சுவாபு.
இடம் இருக்கு, அங்க இடம் இருக்கு, வண்டி திரும்ப இடம் இருக்கு, போய் திருப்பி வேணா போய்
ஏய் வலிங்க கொஞ்சம்.
எத்தனை வண்டி வந்துச்சு இப்போ இதில்?
வருஷம் பேரு மாடு வந்துருச்சு. வருஷம் பேரு போட்டு மைக் வண்டி போட்டு போட்டுமே மைக் வண்டி போயிட்டாரு போயிட்டாரு மைக் வண்டி போயிட்டாரு.
ஸ்லோ.
முதலில் போட்டு எதிர்த்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் பண்ணை புறத்துக்கு பெருமை சேர்த்திட பண்ணைபுரம் சோசனா சோசனா. ஓட்டி வரும் சாரதி வண்டி லெப்ட் ஓரமா போடியா. ஓட்டி வரும் சாரதி தேவாரம் சசி. இரண்டாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திட சிரஞ்சீவி. ஓட்டி வரும் சாரதி கூடலூர் அமரன். மூன்றாவதாக அணைப்பட்டி சிவனாண்டி தேவர் கம்பம் மீசை ரவி. ஓட்டி வரும் சாரதி கே கே தெய்வம். நான்காவதாக பண்ணைபுரம் சாமி கண்ணு. ஓட்டி வரும் சாரதி சாமி கண்ணு. நாங்க போக மாட்டோம், நாங்க போக மாட்டோம், நீ விளைக்க. நாங்க போக மைக் வண்டி போகாது, நீ விளைக்க. விலை முன்னாடி போயிரு, நாங்க போக மாட்டோம், போக மாட்டோம், போக விட மாட்டேன்.
ஒரு ஓரம்
விலை போயிரு, விலை போயிரு, மாட்டை டிஸ்டர்ப் பண்ணாத, நாங்க போக மாட்டோம்.
நிப்பாட்டு.
நல்லா சொல்லிட்டு அமரனா சசியா வலதோர வண்டி போலாம்.
போட்டேன்.
சசி தெய்வம் மாதவத்தை வலதோர வண்டி. பேரு தெரியும், பேர சொல்ல வா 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 வா. முதலில் போட்டி எதிர்த்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் பாண்டை படத்துக்கு பெருமை சேர்க்கிறார். சோசனா சோசனா. ஓட்டி வரும் சாரதி தேவாரம் சசி. இரண்டாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்க்கிறார் சிரஞ்சீவி ஓட்டி வரும் சாரதி கூடலூர் அமரன். மூன்றாவது அணைப்பட்டி கம்பத்துக்கு பெருமை சேர்த்திரு சிவனாண்டி தேவர் நினைவாக மீசை ரவி கம்பம் ஓட்டி வரும் சாரதி கேட்கப்படும் செல்வன். நான்காவது பண்ணைபுரம் சாமி பாலாஜி ஓட்டி வரும் சாரதி மாட்டின் உரிமையாளர் சாமி கண்ணு. ஐந்தாவதாக எட்டுப்பட்டி ஈஸ்வரன் நினைவாக ஸ்டாலின் இடையே கேகேபி பிரபு ஐந்தாவதாக. ஆறாவதாக பேச்சியம்மாள் நினைவாக பெரிய நிருபன் கம்பம் ஓட்டி வரும் சாரதி அரவிந்த். நம்ம அஞ்சாம் மாடி பின்னுக்கு வர டூ வந்தா விலகுறீங்கன்னா காவல்துறை வந்து அடிப்பா.
எங்கிட்ட மட்டும் டூ வீலர் வந்தால் மாடை போய் எப்படி எடுக்கிறது? 1,00,000 பேர்.
கொஞ்சம் போய் போய்க்கு வேண்டிய டூ வீலர் கூட வாங்க, நாங்க போக மாட்டோம்னு சொல்லிட்டேன். மைக் வண்டி போகாது, வந்துரு. டூ வீலர் கூட வந்துரு. வாங்க, நாலு ரோடு போங்க. ஆள் மொத்தம் பண்ணிக்கிறாங்களா, அடிக்க விட்டு வாங்க. ஆறாம் மாடு வந்துருச்சுன்ற விளையாடு வராங்க. ஆறாம் மாடு வந்துருச்சு, விளைக்க விளையிடு. ஆறாம் மாடு நல்லா வருது, விளையிடு விளையிடு விளையிடு. மரியாதை சொல்றேன் கேட்டுக்க. மாட்டை பார்க்க விட விளைக்க. ஆறாம் மாடு நல்லா வந்துட்டு இருக்கு, கம்பத்து மாடு விளைக்க. ஆறாவது கம்பம் பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பன் ஓட்டி வரும் சாரதி கம்பம் அரவிந்த்.
ஸ்லோ மாடு போட்டு ஆள்.
முதலில் கொண்டு எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தகவல் வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கொண்டை புறத்துக்கு பெருமை சேர்த்திட சோசனா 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 ஓட்டி வரும் சாரதி தேவாரம் சசி. இரண்டாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திட சிரஞ்சீவி ஓட்டி வரும் சாரதி கூடலூர் அமரன். மூன்றாவது இடத்துக்கு கடுமையான போராட்டம் பண்ணைபுரமா கம்பமா?
ஏய் ஏய்
அஞ்சாம் ஆண்டு ஆள் நிப்பாட்டுமா, மாறினாலும் அலௌன்ஸ் பண்ண மாட்டேன். முத மாட்டமா ஆள் கூட வந்து முத மாட்டம் மாறினா அலௌன்ஸ் பண்ண மாட்டேன். பாத்துக்க, பரிசு வாங்க முடியாது பஞ்சாயத்து பண்ணல. பின்னாடி வர டூ வீலர் நின்னுக்க. மாடு ஆறாம் மாடு வந்துருச்சு.
ஸ்லோ.
முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தில் தனக்கே என தக்கமைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் பண்ணை புறத்துக்கு பெருமை சேர்த்திட சோசனா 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 முதலாவதாக ஓட்டி வரும் சாரதி தேவாரம் சசி. இரண்டாவதாக முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் தெய்வமா சசியா? போட்ட காரு.
ஓட்டும்.
போட்டு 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 மைக் போட்டு போட்டு மைக் வேண்டி போ. போட்டு இறக்க மாடு நல்லா வருது. போட்டு மைக் வேண்டி போட்டு சார். அந்த டூலர் பூரா ஓடிட்டு விடுங்க சார். ஆறாம் மாடு வந்துருச்சு. அந்த டூலர் பூரா நிப்பாட்டி விடுங்க, அடிச்சு நிப்பாட்டி விடுங்க சார். கூட்டமா அடிங்க சார். ஆறாம் மாடு பின்னாடி வந்துருச்சு.
ஸ்லோ
முதலில் கொண்டு எடுத்து முதல் இடத்தை தனக்கு ஒரு தகவல் இது வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் பண்ணை புறத்துக்கு பெருமை சேர்த்தது சோன்சனா ஓட்டி வரும் சாரதி சசி.
ஸ்லோ அப்படியே.
இரண்டாவதாக அரைப்பட்டி சிவனாண்டி தேவர்.
ஏய், இவங்கள வண்டி பின்னாடி விடாதீங்க.
சாமி சாரதி மாட்டின் உரிமையாளர். ஆறாவதாக பெரிய கருப்பன் ஓட்டி வரும் சாரதி அரவிந்த். இந்த இடத்துல பேசி இல்லாதவெல்லாம் விலகி போயிரு. மரியாதையை சொல்ற விலகி போயிருங்க. இல்லாட்டி அதற்கு கோவம் ஏன் வண்டி உடஞ்சு ஓ வண்டி உடஞ்சுன்னு எங்களை சொல்லாதான். கட்டாயமா மைக்கில் சொல்ற விலகி போயிரு. முதலில் கொண்டு எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் பண்ணை புறத்துக்கு பெருமை சேர்க்கிறார் சோசனா ஓட்டி வரும் சாரதி தேவாரம் சசி. இரண்டாவதாக அணைகட்டி சிவனாண்டி தேவர் கம்பம் மீசை ரவி. இரண்டாவதாக ஓட்டி வரும் சாரதி KK தெய்வம். மூன்றாவதாக கூடலூர் சிரஞ்சீவி ஓட்டி வரும் சாரதி கூடலூர் அமராஜ். நான்காவதாக KKP ஈஸ்வரன் நினைவாக காவிரி நினைவு KK பிரபு. ஐந்தாவதாக பண்ணைப்புரம் சாமி பாலாஜி ஓட்டி வரும் சாரதி பாட்டின் உரிமையாளர் சாமி காட்டு. ஆறாவதாக கம்பம் வெண்ணிலா நினைவாக பெரிய கருப்பு ஓட்டி வரும் சாரதி அரவிந்த் கம்பம்.
Slow slow.
வாங்க, அஞ்சு வண்டி பின்னாடி இருக்க டூ வீலர் பூரா வாங்க. பின்னாடி இருக்க மொத்தம் வாங்க. எங்களை பின்னாடி வாங்க வாங்க போயிருங்க. விலை போயிருங்க. மரியாதை சொல்லிட்டு விலை போயிருங்க.
சார், இந்த அஞ்சாம் மாடு பின்னாடி வர டூ வரப்புறம் அடிச்சு நிப்பாட்டுங்க சார்.
ரோட்ல போய் மாடு
மாடு போறாங்க. அஞ்சாம் மாடு பின்னாடி வர டூ வரப்புறம் அஞ்சாம் மாடு வர பின்னாடி வர டூ வரப்புறம் அடிச்சு ஓடிச்சு விடுங்க சார். போட்டு முதலில் கொண்டு எடுத்து முதல் இடத்தை தனக்கே தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் பண்ணைபுரத்துக்கு பெருமை சேர்த்திட பண்ணைபுரம் சோசனா சோசனா ஓட்டி வரும் சாரதி தேவாரம் சசி. இரண்டாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திட சிரஞ்சீவி சிரஞ்சீவி ஓட்டி வரும் சாரதி கூடலூர் அமரன். மூன்றாவதாக அணைப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட அணைப்பட்டி கம்பத்துக்கு பெருமை சேர்த்திட சிவனாண்டி தேவர் கம்பம் மீசை ரவி ஓட்டி வரும் சாரதி கேகேப்பட்டி தெய்வம். நான்காவதாக எட்டுப்பட்டி ஈஸ்வரன் நினைவாக ஸ்டாலின் இணைந்து கேகேப்பட்டி பிரபு நான்காவதாக. ஐந்தாவதாக பண்ணைபுரம் சாமி பாலாஜி ஓட்டி வரும் சாரதி மாட்டின் உரிமையாளர் சாமி கண்ணு. ஆறாவதாக கம்பம் பேச்சியம்மன் நினைவாக பெரிய கருப்பு ஓட்டி வரும் சாரதி கம்பம் அரவிந்த். 16 வண்டிகளில் 6 வண்டிகள் தனியாக தனக்கே என தக்கம் வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் பண்ணைபுரத்துக்கு பெருமை சேர்த்துடா பண்ணைபுரம் சோசலா ஓட்டி வரும் சாரதி தேவாரம் சசி. இரண்டாவதாக கூடலூர் ஆலமரத்தான் சசி இணைந்து சிரஞ்சீவி ஓட்டி வரும் சாரதி அமரர் கூடலூர்.
போட்டும் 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 போட்டும்.
மூன்றாவதாக அணைப்பட்டி சிவனாண்டி தேவர் கம்பம் மீசை ரவி ஓட்டி வரும் சாரதி தெய்வம். எங்களை போக சொல்லக்கூடாது, நீ ஓடிவிட்ட. எங்களை போக சொல்லாத போ. பஞ்சம் உங்களுக்கு எல்லாம் மாட்டுக்கு விலை போயிரு, விலை போயிரு. மாடு கிட்ட வந்துருச்சு, விலை போயிருக்க. ஏய் சசி ஆளை நிப்பாட்டுப்பா. முதலில் கொண்டு எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்கம் வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் பண்ணைப்புறத்துக்கு பெருமை சேர்த்திட பண்ணைபுரம் சோசனா ஓட்டி வரும் சாரதி தேவாரம் சசி. இரண்டாவதாக ஆலமரத்தான் சந்தி சிரஞ்சீவி இணைந்து கூடலூர் ஓட்டி வரும் சாரதி கூடலூர் அமரன். மூன்றாவதாக அணைப்பட்டி சிவனாண்டி தேவர் இணைந்து கம்பம் மீசை ரவி ஓட்டி வரும் சாரதி கேகேப்பட்டி தெய்வம்.
முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்கமைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தேவாரம் பண்ணைப்புறத்துக்கு பெருமை சேர்த்திட சோசனா ஓட்டி வரும் சாரதி தேவாரம் சசி. இரண்டாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திட ஆலமரத்தான் சசி இணைந்து சிரஞ்சீவி கூடலூர் ஓட்டி வரும் சாரதி அமரன். மூன்றாவதாக அணைப்பட்டி கம்பத்துக்கு பெருமை சேர்த்திட சிவன் ஆண்டி மீசை ரவி ஓட்டி வரும் சாரதி கேட்கப்பட்டு செல்வம்.
ஸ்லோ பாபு.
நான்காவதாக எட்டுப்பட்டி ஈஸ்வரன் நினைவாக
பின்னாடி வண்டி ஒதுங்கி.
காலை நினைவு கேட்கப்பட்ட செல்வம் நான்காவதாக. ஐந்தாவதாக மருதுவாகி பண்ணைபுரம் சாமி பாலாஜி ஓட்டி வரும் சாரதி சாமி கண்ணு. முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை
ஸ்லோ.
மேலே மைக்கு நிப்பாட்டப்பா, மேலே மைக்கு நிப்பாட்டப்பா, மேலே மேலே மைக்கு நிப்பாட்டப்பா. முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்கமைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் பண்ணைபுரம் சோபனா. இரண்டாவதாக கூடலூர் ஆலமரத்தான் சசி சிரஞ்சீவி.
அந்த பச்சை மணி யாராவது உள்ள மாடு அவனை அடியா, அவனை அடியா.
சிவனாண்டி தேவர். நான்காவதாக எட்டுப்பட்டி ஈஸ்வரன் நினைவாக
மூணாவது மீச ரவி மாடு மூணாவது. நாலாவதாக காரிக்கண்டு மயிலக்கண்டு
ஓட்டி வரும் சாரதி சாமி கண்ணு.
ரஜலகா மூணாவது மீச ரவி வந்துருச்சியா, ரவி ஆண்ட வந்துருச்சு.
ஆறாவதாக பேச்சம்மாள் நினைவாக பெரிய கருப்பு கம்பம் ஓட்டி வந்த சாரதி அரவிந்த்.
அந்த மாடுக்கு வராத மெயின் மாடு இது அந்த புள்ள மாடு கிடையாது.
மூணாவது மீச ரவி.
அந்த புள்ள மாடு கிடையாது.